மதத்திற்கும் யோகத்திற்கும் உள்ள வேற்றுமை. ஆன்மீக வாழ்க்கை, சமய நெறி வாழ்க்கை, நல்லொழுக்கம் சார்ந்த சாதாரண மனித வாழ்க்கை இவை மூன்றும் முற்றிலும் வெவ்வேறானவை. தனக்கு எது வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். மூன்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஸ்ரீ அரவிந்தர். மதர், மதத்திற்கும் யோகத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஓ குழந்தாய், நாய்க்கும் பூனைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று கேட்பதைப் போல இருக்கிறது. ஒரு மனிதன் இறைவன் என்று ஒருவன் இருப்பதாக கேள்விப்படுகிறான், அல்லது அவனுக்கே இறைவன் என்ற ஒரு சக்தி இருப்பதாக ஓர் அனுபவம் ஏற்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். இந்த இறைவனை காண்பதற்காக அவன் அனைத்து வகையான முயற்சிகளையும் மேற்கொள்கிறான். திடமான சங்கல்பம், ஒழுங்குமுறை, தியானம் என்று எல்லா நியமங்களையும் கடைபிடிக்கிறான். இறைவன் என்பவன் யார்? அவன் எப்படி இருப்பான்? அவனுடன் தொடர்பு கொண்டு அவனுடன் ஐக்கியமாவது எப்படி என்று சிந்தித்து ஆர்வமுற்று அதற்காக அல்லும் பகலும் உழைக்கிறான் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது அந்த மனிதன் யோகம் புரிகிறான் என்று சொல்ல வேண்டும். வேறு வகையாக பார்ப்போம். அந்த மனிதன் தான் கண்டதை பற்றி குறிப்பெடுத்து எழுதி வைக்கிறான். தான் கடைபிடித்த வழிமுறைகளையெல்லாம் விதிமுறைகளாக எழுதி வைக்கிறான். இறைவன் என்பவன் இவ்வாறு இருக்கிறான், அவனை காண வேண்டுமானால் இந்த விதிமுறைகளையெல்லாம் பின்பற்ற வேண்டும், இன்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், இன்ன சடங்குகளை நடத்த வேண்டும். இதுதான் உண்மை. நான் கண்டுபிடித்த வழிமுறைகளை பின்பற்றினால்தான் பயனடைய முடியும். இது ஒன்றுதான் மார்க்கம் என்று அவன் தீர்மானமாகவும் அழுத்தமாகவும் சொல்லி குறிப்பிட்ட சில விதிமுறைகளையும் சடங்குகளையும் நெறிகளாக ஏற்படுத்தி எழுதி வைக்கிறான் என்றால் அதுதான் மதமாக உருவெடுக்கிறது.